Hello guys, Demonte Colony three இந்த படத்தை பத்தி ஒரு கொலை மாசான வேற லெவல் அப்டேட்டோட இப்போ வந்திருக்கேன். சோ இந்த டிமாண்டி காலனி த்ரீ படத்துக்கான அந்த சூப்பரான அப்டேட் என்னன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமால இருந்து வர ரீசெண்டான அப்டேட்ஸை அதிரடியா நம்ம சேனல்ல இறக்கிட்டு இருக்கோம். சோ சேனலை செக் பண்ணி பார்த்துட்டு புடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டிமாண்டி காலனி இந்த படத்தை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஹாரர் படம். ரொம்பவுமே வித்தியாசமாவும் யூனிக்காவும் படத்தை கொடுத்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த டிமாண்டி காலனி படம் வந்து தியேட்ரிக்கல்ல ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. சோ இதை தொடர்ந்து போன வருஷம் டிமாண்டி காலனி டூவை தாறுமாறா இறக்கிருப்பாங்க. இந்த படத்துல நியூ கேஸ்டா பிரியா பவானி சங்கரை இறக்கிருப்பாங்க. டிமாண்டி காலனி பார்ட் ஒன் படத்தையும் பார்ட் டூ படத்தையும் ஸ்டோரி வைஸா பயங்கரமா கனெக்ட் பண்ணிருப்பாங்க. இந்த டிமாண்டி காலனி டூ டெக்னிக்கலாவும் சரி ஸ்டோரி வைஸாவும் சரி கொலமாசா இருந்துச்சு. படத்தோட கிளைமேக்ஸ்ல பார்ட் த்ரீக்கான லீட பயங்கரமா கொடுத்திருப்பாங்க. பார்ட் த்ரீ எப்பதான் வரும்னு வெயிட் பண்ற அளவுக்கு அந்த லீடு இருந்துச்சு. இப்ப இந்த டிமாண்டி காலனி த்ரீ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படத்துக்கான பூஜையை போட்டு ஷூட்டிங்க அபிஷியலா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம பிரியா பவானி சங்கர் அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு செல்ஃபியை போட்டு இதை அபிஷியலா சொல்லிருக்காங்க. First day of Demonte Colony த்ரீன்னு போட்டிருக்காங்க. இத பார்த்த ஆடியன்ஸ் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. இந்த Demonte Colony part three one and two விட ஹை பட்ஜெட்ல கொலமாசா ரெடி ஆக போகுது. பார்ட் டூல விஎஃப்எக்ஸ் மிரட்டலா இருக்கும். சோ அதே மாதிரி இந்த டிமாண்டி காலனி த்ரீலயும் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி டைரக்டர் அஜய் ஞானமுத்து ஐரோப்பியால இருக்கிற மாதிரி ஒரு செல்ஃபியை போட்டிருப்பாரு. டிமாண்டி காலனி த்ரீக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை ஐரோப்பியால இந்த டிமாண்டி காலனி த்ரீ நடக்கிற மாதிரி இருக்குமோ அப்படிலாம் தோணுது. ஐரோப்பியா லொகேஷன்ல இந்த டிமாண்டி காலனி த்ரீ நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ட் டூல லாஸ்டா ஒருத்தர் நடந்து போவாரு. ரொம்ப மர்மமா அந்த கேரக்டரை காமிச்சிருப்பாங்க. அவரோட ஃபேஸையே ரிவீல் பண்ணிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்ல மேக்ஸிமம் அருள்நிதி மட்டும் தான் வருவாரு. செகண்ட் பார்ட்ல மேக்ஸிமம் போர்ஷன்ல பிரியா பவானி சங்கரை தான் காமிச்சிருப்பாங்க. சோ தேர்ட் பார்ட்ல இவரை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு கெஸ் தான். இந்த டிமாண்டி காலனி த்ரீல அருள்நிதி, பிரியா பவானி சங்கர் நடிக்கிறது கன்ஃபார்ம். மத்த ஆக்டர்ஸ் யார் யாரா நடிக்க போறாங்கன்னு போக போக தான் தெரிய வரும். சென்னையில இருக்கிற முருகன் கோயில தான் பூஜையை போட்டிருக்காங்க. இப்பதான் இந்த டிமாண்டி காலனி த்ரீ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. மத்த ஆக்டர்ஸை பொறுத்தவரை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாதான் தெரியும். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு டிமாண்டி காலனி ஒன் பிடிக்குமா டூ பிடிக்குமான்னு ஒரே கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.